ஏண்டா மாடு தப்பிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க இங்க வந்தீங்க? கழுதைங்க, போக வெளியே.
அது வந்து
எதுவும் பேசாத, வெளியே போ.
மாப்பிள்ள, இத்தனை பெரிய ஏமாத்தி அந்த மாடு தப்பிச்சிருக்கு. எதுக்கு? உங்க மனைவிக்காக எங்க உயிரை வாங்குறதுக்கு. இல்ல தங்கச்சி?
ஆமா, நினைச்சாலே பயமா இருக்கு.
பயப்பட வேண்டாம், அவங்க ரெண்டு பேருக்குமே நான் ஒரு முடிவு கட்டிட்டு வரேன். விஜயா, ஏ விஜயா,
என்னங்க,
என்ன கேட்காம காட்டு பங்களாவுக்கு போனதும் இல்லாம நான் வேண்டாம் சொன்ன இந்த மாட்டை மறுபடியும் வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கியே, உனக்கு என்ன துணிச்சல்?
அவங்க போக சொல்ல உனக்கு உரிமை கிடையாது. அவங்க இங்கதான் இருப்பாங்க.
அப்படின்னா நான் இந்த வீட்டை விட்டு போறேன்.
டேய், இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். போறதா இருந்தா இப்பவே இங்க இருந்து தாராளமா வெளியில போயிடு. அருண், ஒன்னே ஒண்ணு ஞாபகப்படுத்துறேன். டேய், நீயா தான் என் மருமக வார்த்துக்கிட்டு போற. அதனால இன்னையில இருந்து இந்த வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே அவளுக்கு தான் சொந்தம்.
அவர் இதயத்துல எனக்கு இம்மி அளவு கூட இடம் இல்லாத போது உங்க சொத்து மட்டும் இல்ல, இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை சொத்து சுகம் கிடைச்சா கூட எனக்கு என்ன தேவை பிரயோஜனம்? அத்தை, எனக்காக உங்க உறவை முறிச்சுக்க வேண்டாம், நானே போயிடுறேன். விஜயா. ஆமா அத்தை, அவருக்கு என்னோட வாழ பிடிக்கலங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இனிமேல நான் இங்க இருந்தா நம்ம குடும்பத்துக்குள்ள குழப்பம் அடிக்கடி வந்துகிட்டேதான் இருக்கும். அதனால நானே கிராமத்துக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன். என்னங்க, மனைவிங்கிற முறையில போகும்போது கடைசி அவங்கள ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேங்க, கூடவே வந்து என்ன கிராமத்துல விட்டுட்டு வந்துருங்க.
முடியாது. நான் எதுக்காக வரணும்? நீ தனியாக போ.
நான் தனியா போனா எல்லாரும் என்ன மாப்பிள்ளை எங்க ஏன் வரலன்னு பல விதமா கேள்வி கேட்பாங்க. உண்மையே சொல்ல முடியாம பொய்யும் பேச முடியாம திண்டாட வேண்டி இருக்காங்க. என் மௌனத்தை பார்த்து எல்லாரும் என்ன தப்பா நினைப்பாங்க. உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறேன், நான் என்னுடைய எல்லா உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டேன். இந்த ஒரு உரிமையாவது எனக்கு கொடுங்க. என்னை கிராமத்துல கொண்டு போய் விட்டுருங்க.
முடியாது, முடியாது, முடியாது.
அருண், நீ போகத்தான் வேணும். உன் பொண்டாட்டிக்காக இல்லைனாலும் தாய்க்காகவாவது போய்த்தான் தீரணும். அவன் மட்டும் தனியா போனா ஊர் ஜனங்க அவளை பத்தி மட்டுமல்ல என்ன பத்தியும் தப்பா பேசுவாங்க. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, போயிட்டு வா.
நான் போக மாட்டேன் அம்மா, தயவு செஞ்சு என்ன வற்புறுத்தாதீங்க.
அருண், இத்தனை வருஷமா நான் எதுக்காக உயிரோட இருந்தேன் தெரியுமா? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பிறக்க போற பேரம்பேத்திகளை கண்ணால பாத்துட்டு சந்தோஷமா சாகணும் தாண்டா. இனிமே அந்த ஆசை எங்க நிறைவேற போகுது? அருண், உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், காலைல வேணாலும் விழுகிறேன். இவளை கொண்டு போய் கிராமத்துல விட்டுட்டு உடனே திரும்பி வந்துரு. இந்த சொத்து சொகத்தெல்லாம் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் காசியோ ராமேஸ்வரமா போய் கடவுளே என் காலத்தை கடத்திடுறேன்.
சரிம்மா, உங்களுக்காக போறேன். என்னை விட்டு இந்த நாய்கள் நிரந்தரமா தொலைய போகுது இல்ல, அதுக்காக போறேன்.
ஊருக்கு போக தயாராரு.
இத கொண்டு போய் நாட்டாமக்காரத்தை கொடுத்து போ.
ஆ, புறப்படு.
போயிட்டு வரேன் சார்.
போயிட்டு வாமா. ராமு, டேய் ராமு, நான் ரெடிமா. நான் சொன்னதெல்லாம்
சிஸ்டர், மாப்பிள்ளை நம்ம பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கலாம். ஆனா சட்டமும் சமூகமும் நமக்கு எப்பவுமே எதிரிங்கதான். அதனால சுருட்ட வேண்டியதை சீக்கிரமா சுருட்டணும். இதுதான் பிரதர் வந்து சொல்ற சின்சியர் அட்வைஸ்.
கவலைப்படாதீங்க, காரியத்தை கச்சிதமா முடிச்சிடுறேன். அது என்னென்ன சத்தம்? மறுபடியும் மாடு வந்துருச்சா?
இருக்காதே, மாப்பிள்ளை போனார விரட்டுறதுக்கு. இல்ல, நீ போ. என்னடா சவுக்கும் கைமா வந்து கலாட்டா பண்ற?
யாரா கலாட்டா பண்றா? முதல்ல உங்க ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு காலி பண்றதுக்காக வந்திருக்கிறேன். அந்த அவதாரத்தை கூட்டிட்டு ஊரை விட்டு ஓடுறா, உருப்பிடுவ.
எங்களை போக சொல்றதுக்கு நீ யாருடா?
நான் சொல்றேன், போங்க வெளியில.
என்னத்தான் தெரியல, இவளையோ தெரியுதா? போட
முடியாதுமா. இங்க எங்களை தங்க வச்சது உங்க புள்ள. அவர் வந்து சொன்னாதான் நாங்க போவோம்.
அவன் இனிமே இங்க வரமாட்டான். கிராமத்துல தன் மனைவியோட நிம்மதியா குடும்பம் நடத்த போயிட்டான்.
அண்ணே, அப்ப ஏன் கதி?
அதுவும் கதிதான். அடுத்தவன் குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறவங்க கதியெல்லாம் இதேதான். ஒழுங்கா மரியாதையா போங்கடா.
போக முடியாதுடா.
போமாட்டேன்.
பொடி பையன் எங்கிட்டே மோதி பாக்குறேன்.
போறீங்களா இல்ல போக வைக்கட்டா? என்னடா இன்னும் நின்னுகிட்டு? போடா.
கவலைப்படாத தங்கச்சி, இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
நாட்டாம லட்சுமி திடீர்னு கருதாசி கொண்டு வந்திருக்க, என்ன விஷயங்க? சீக்கிரம் படிச்சு சொல்லுங்க.
சந்தோஷம் செய்திதான். விஜயா மாப்பிள்ளைய கூட்டிட்டு நம்ம ஊருக்கு வருதான்.
அப்படியா?
இவ்வளவுதானா? இன்னும் இருக்கா?
நீங்க வரப்போறது லட்சுமி மூலமா கொஞ்சம் முன்னாலதான் தெரிஞ்சுச்சு. ரெண்டு நாள் முன்னால தெரிஞ்சிருந்தா தெருவுக்கு தெருவு தோரணம் கட்டி திருவிழாவே கொண்டாடி இருப்போம்.
ரொம்ப சந்தோஷம். விஜயா கொஞ்ச நாள் சொந்த ஊர்ல தங்கி இருக்கணும்னு ஆசைப்பட்டது, கூட்டிட்டு வந்தேன். நான் வர்றேன்.
அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. ஏதோ கல்யாணம் தான் உங்க ஊர்ல திடீர்னு நடந்து போச்சு. மாப்பிள்ளையும் பொண்ணுமா முத முத வந்திருக்கீங்க. இருந்து எல்லார் வீட்லயும் சாப்பிட்டு தான் போகணும்.
நாட்டாமே இங்கே நின்னு பேசிட்டு இருக்கிறீங்களே, வாங்க உள்ள போவோம்.
வாங்க மாப்பிள்ளை.
வாங்க மாப்பிள்ள, அது சும்மா வாங்க.
கூப்பிடுமா, வாங்க வாங்க.
தங்கச்சி, வலது கால் எடுத்து வச்சுவாமா.
வாங்க சார்.
மாப்பிள்ளை, சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, சாப்பிட்டு ஓய்வு எடுத்துங்க. நாளைக்கு காலையில பலகாரம் நம்ம வீட்டுல இருந்து வந்துரும்.
நாட்டாமே மத்தியானம் நம்ம வீட்டுல,
ராத்திரி நம்ம வீட்டுல இருக்குல்ல, நானா அன்னைக்கு நம்ம வீட்டுல.
அப்புறம் என் வீட்டுல? அட இருங்கப்பா, விருந்துக்கு இப்படி போட்டி போட்டு கூப்பிட்டா மாப்பிள்ளை ஞாபகம் இருக்க வேண்டாம்.
அதுவும் சரிதான். மாப்பிள்ளை மோட்டாக்காரர்ல இருந்து வந்திருக்கிறாரு, ஒரே கலப்பா இருப்பாரு. இன்னைக்கு விட்டுடுவோம், நாளைக்கு பிடிச்சுக்குவோம்.
அப்ப நாங்க புறப்படுறோம். வரோம் தங்கச்சி.
மாப்பிள்ளை பாத்துக்கோங்க. மாப்பிள்ளை, நான் போயிட்டு வரட்டுமா?
இது வரைக்கும் பொறுமையா இருந்து என் பெருமையை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஏன் கதவை சாத்துற?
உங்ககிட்ட தனியா பேசணும்.
பேசுறதுக்கு என்ன இருக்கு? My word is word. உன்னை நான் கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னேன், விட்டுட்டேன். வரேன்.
இல்லைங்க, நீங்க போக முடியாது.
என்ன போனா
ஊர் மக்களுக்கு என் மேல இருக்கிற பாசத்தை பாத்தீங்கல்ல, அதை பயன்படுத்தி வெளியே போக விட மாட்டேன்.
அதையும் பாக்குறேன்.
வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க. வேண்டாங்க, நான் சொல்றதை கேளுங்க.
ஓடி.
வேண்டாங்க.
என்னம்மா, என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
ஒண்ணும் இல்லையே, ஒண்ணும் இல்ல. அவருக்கு பால் கொண்டு வர அடுப்பாங்கிற பக்கம் போனேன். இந்த பூனை பூனை அது திடீர்னு என் மேல பூச்சிருச்சு. அதான் பயந்தழுவிட்டேன், அவ்வளவுதான்.
அதானம்மா பார்த்தேன், நீ போட்ட சத்தத்தை கேட்டு உடம்பே ஆடி போயிடுச்சுமா.
ஆமாமா, வாசலோடயே ஊருக்கு போறேன்னு சொன்னாரு மாப்பிள்ளை. அவரை வற்புறுத்தி தங்க வச்சோமே, அந்த கோபத்துல ஒன்ன ஏதாவது செஞ்சு
போதும், நிறுத்துங்க. அவருக்கு என் மேல எவ்வளவு அன்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்காம அனாவசியமா சந்தேகப்பட்டுட்டீங்களே. இப்ப சொல்றேன், எனக்கு வாச்ச மாதிரி ஒரு கணவர் வேற எந்த பெண்ணுக்கு கிடைச்சிருக்காது. எங்க
அவர் என்னம்மா சொல்றது? அதான் நீ சொல்லிட்டிய. மாப்பிள்ளை, எங்களை மன்னிச்சிருங்க. தங்கச்சி மேல உள்ள பிரியத்தினாலதான் அப்படி எல்லாம் பேசிட்டோம். ஏன்னா இந்த கிராமத்துல இருந்த குடிகாரன், கூத்திக்கல்ல, சூதாடி எல்லாரையும் திருத்தி பல பிரிஞ்ச குடும்பங்களை ஒன்னா சேர்த்து சந்தோஷமா வாழ வச்சது தங்கச்சி தான். அதுக்கு ஒண்ணுன்னா அதை எங்களால் தாங்கிக்க முடியாது. அதான் அவசரத்துல வார்த்தைகளை கொட்டிட்டோம். மறுபடியும் கேட்டுக்கிறேன், எங்களை மன்னிச்சிருங்க. நாங்க புறப்படுறோம்.
ஏன்னாட்டானே, நான் அப்பவே சொல்லலையா அவங்களுக்குள்ள ஒண்ணு இருக்காதுன்னு? நீங்க வேற நேரம் கெட்ட நேரத்துல வாங்க
வர்றோம்.
பாத்தீங்களா, என் அலற சத்தத்தை கேட்டு அத்தனை பேர் பதறி ஓடி வந்துட்டாங்க. இத்தனைக்கும் நான் நிஜமா மயக்கடிச்சு விடல, ஒரு சின்ன நாடகம்.
நாடகமா?
ஆமாங்க, நீங்க என்கிட்ட நடிச்சீங்க, அதே மாதிரி இப்ப நான் உங்ககிட்ட நடிச்சேன், உங்க அம்மா ஆதரவோட.
ஓஹோ, மாமியாரும் மருமகளும் சேர்ந்து செஞ்ச சதியா?
இல்லைங்க, நீங்க படுத்தின கொடுமையையும் நான் வடிச்ச கண்ணீரையும் பார்த்து உங்களை திருத்த அவங்க செஞ்ச ஏற்பாடுங்க.
இந்த பாரு, எங்க அம்மா இல்ல, அந்த ஆண்டவனே வந்தாலும் சரி என் மனச மாத்த முடியாது.
மாத்தி காட்டுறேங்க.
நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது.
இப்படியெல்லாம் சொல்லி கட்டின பொண்டாட்டியை கைவிட்டுட்டு கண்டபடி சுத்தினவங்களாம் கடைசி காலத்துல கைகால் ஓஞ்சி கிடக்கும் போது அவங்க கழிக்கிற மலத்தையும் ஜலத்தையும் அள்ளி போட்டு காப்பாத்துறவ மனைவி தாங்க.
அப்பேற்பட்ட மனைவியா இருந்தா கணவன் ஆயிரம் அநீதி அக்கிரமங்கள் செஞ்சாலும் ஏன்னு கேட்காம எதிர்த்து பேசாம அடங்கி ஒடுங்கி வீட்டுல இருந்திருக்கணும். அதுதாண்டி சரித்திரம்.
அதை மாத்துறதுக்காகத்தான் எந்த பெண்ணுமே செய்ய துணியாத காரியமா உங்களை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்கேன். இது எனக்காக இல்லைங்க, தலைமுறை தலைமுறையா அடிமைப்பட்டிருக்க பெண்குலம் இதை பார்த்தாவது உரிமைகளை போராடி அடையிறதுக்காக, தவறான வழியில போற கணவனை தட்டி கேட்டு திருத்தி மனுஷனா வாழ வைக்கிற கடமையும் மனைவிக்கு இருக்குங்கிறத உணர்த்துறதுக்காக.
என்னடி சவாலா?
சத்தியமா இல்லைங்க, கணவன் தான் மனைவிக்கு தெய்வம். அந்த தெய்வத்துக்கு தினமும் பாத பூஜை பண்ணணுங்கிறதாங்க என் முடிவு. அந்த ஆசை நிறைவேறணும்னா நீங்க ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இருந்தா எப்படிங்க முடியும்? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நான் செஞ்சது உங்களுக்கு தவறுன்னு பட்டா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்ன மன்னிச்சிடுங்க. வாங்க சாப்பிட.
தேவையில்லை போடு. ஏன் சிரிக்கிற?
இதே மாதிரிதான் முதல் இரவில அரைஞ்சிங்க. அப்ப அதிர்ச்சி அடைஞ்சேன், இப்ப ஆனந்தப்படுறேன். ஏன் தெரியுங்களா? புருஷன் கையால அடி வாங்கலைன்னா பொம்பளைக்கு ஒரு சுகம் குறைச்சல்னு சொல்லுவாங்க. அதை நினைச்சுட்டாங்க. என்னங்க உண்மையா சொல்லுங்க, இப்ப உங்களுக்கு பசி எடுக்குது இல்ல?
இல்ல.
பட்டினியா இருக்க போறீங்களா?
ஆமா.
சரி, உங்களுக்கு பசி எடுக்கிறப்ப சொல்லுங்க, உங்களுக்கு போட்டுட்டு நானும் சாப்பிடுறேன்.